ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தலையில் தேங்காய் உடைக்கும் திருவிழா. இது வந்து மாசி மகா சிவராத்திரிக்கு அடுத்த நாளும் ஆடிப்பெருக்குக்கு அடுத்த நாளும் இது செந்துறை குரும்பபட்டியில் நடக்குது. இது எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் செந்துறை கிராமம் பக்கத்தில் அருகில் இருக்க குரும்பபட்டி கோயிலில் நடக்குது. இது மிகவும் பழமையான நேர்த்திக்கடன் தான். இந்த கோயிலை சொல்கிறதுக்கு முன்னாடி மேட்டு மாதானபுரம் சொல்லணும். அங்கே தான் வெள்ளைக்காரர் காலத்தில் இந்த மாதிரி தலையில் தேங்காய் உடைக்கும் போது அங்கே வந்து ட்ரெயின் வந்துச்சு அந்த ஏரியாவில், அந்த கோயில் பக்கத்தில். அப்போதைக்கு அங்கே உள்ள வெள்ளைக்காரர்கள் வந்து அந்த கோயிலில் இது மாதிரி இங்கனக்குள்ளே நடக்குதா, இதை எங்கிட்ட நிரூபித்து காமிங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நிரூபித்து காமிக்கும் போது தான் கல் தேங்காய்க்கு பதில் கல்லை கொடுத்துட்றாங்க. அந்த கல்லே தேங்காய் மாதிரி சதறிடுது. அதை கண்ட அந்த வெள்ளைக்காரர் துரை வந்து இந்த சாமிக்கு இவ்வளோ சக்தி இருக்கா அப்படின்னு கோயிலை எழுப்புறாங்க. அந்த கோயிலை எழுப்பி மிக சிறப்பாக அங்கே வழிபாடு நடக்குது. இது உண்மையும் கூட. மேட்டு மாதானங்கிறோம் அங்கே.